ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி மூணில் ஃபஸ்ட்டும் செகண்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பிருந்தா வெவ்வேறு பாடங்களில் அடைவு தேர்வுகளில் பெற்ற மதிப்பெண்களின் விழுக்காடு பட்டை வரைபடமாக தரப்பட்டுள்ளது. இந்த கிராஃப் மூலம் குத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பட்டை வரைபடத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கும். அது பார்த்து நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். ஆறு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், செங்குத்து கோட்டில் ஒரு அலகு is equal to dash சதவீதம் மதிப்பெண்கள்னு சொல்கிறாங்க. ஒரு அலகுனா இங்கே பாருங்கள், இது ஒரு அலகு எவ்வளோ, பத்து டிஃப்ரெண்ட் இருக்குங்களா? அப்போது பத்து சதவீதம். அப்போது இந்த டேஷில் வந்து இங்கே பத்துன்னு எழுதிக்கோங்க. சதவீதம் அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க, புரிஞ்சுங்களா? இப்போ இந்த டேஷில் பத்து மட்டும் வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பிருந்தா டேஷ் பாடத்தில் மிகவும் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளாள். எதில் அதிகமாக எடுத்திருக்கா? அப்போது பாருங்கள், இது எல்லாத்துலேயும் இதுதான் மேலே இருக்குது, பெருசாக இருக்குது. அப்போது எந்த பாடம்னு பாருங்கள், கணிதம். அப்போ கணிதம் பாடம் தான் அதுக்கு ஆன்சர். அப்போது கணிதம் கணிதம் பாடத்தில் மிகவும் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளாள். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், பிருந்தா டேஷ் பாடத்தில் மிக குறைந்த மதிப்பெண் பெற்றுள்ளாள். எதில் குறைவாக இருக்குது? அப்போ எல்லாத்துலேயும் இது பாருங்கள், குறைவாக இது இருக்குதுங்களா? இது என்ன பாடம்? மொழி பாடம். அப்போது இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா மொழி மொழி பாடத்தில்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், அறிவியல் பாட அறிவியல் பாடத்தில் பிருந்தா பெற்ற மதிப்பெண் விழுக்காடு. அறிவியலில் எவ்வளோ எடுத்திருக்கான்னு பார்க்குறேங்க. அறிவியல் இங்கே இருக்குது, சென்டரில் அறுபதுக்கும் எழுபதுக்கும் நடுவில் வருது. அப்போது அறுபத்தஞ்சு சதவீதம். அப்போது இங்கே அறுபத்தி அஞ்சு சதவீதம்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின், டேஷ் பாடத்தில் பிருந்தா அறுபது மதிப்பெண் பெற்றுள்ளார். எதில் அறுபதுன்னு? அப்போது இங்கே அறுபது இருக்குதுங்களா? இதுக்கு நேராக என்ன பாடம் இருக்குது? இங்கே பாருங்கள், ஆங்கிலம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம்னு வரும். அப்போது ஆங்கிலம் பாடத்தில். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது, பிருந்தா டேஷ் பாடத்தை விட டேஷ் பாடத்தில் இருபது சதவீதம் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளாள். எதுலேருந்து இருபது வந்து அதிகமாக எடுத்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இது அறுபதில் இருக்குது, இது எண்பதில் இருக்குது. அப்போ இருபது டிஃப்ரெண்ட் இருக்குங்களா? இருபது சதவீதம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போது ஆங்கிலத்தை விட கணிதத்தில் இருபது பர்சன்டேஜ் அதிகம். அப்போது இங்கே என்ன எழுதலாம்? ஆங்கிலம் ஆங்கிலம் பாடத்தை விட கணிதம் கணித பாடத்தில் இருபது சதவீதம் அதிக மதிப்பெண். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறு கொஷினுக்குமே ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? சித்ரா லட்டுகள் வாங்கி கீழ்கண்டவாறு வகுப்பு வாரியாக தன் நண்பர்களுக்கு வழங்குகிறார். வகுப்பு பாருங்கள், ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது. இனிப்புகளின் எண்ணிக்கை ஆறாவதுக்கு எழுபதும், ஏழாவதுக்கு அறுபதும், எட்டாவதுக்கு நாற்பத்தஞ்சும், ஒன்பதாவதுக்கு எண்பதும், பத்தாவதுக்கு ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. இந்த தரவுக்கு பட்டை வரைபடம் வரைகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு கிராஃப் பேப்பரில் நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த சைடு வகுப்புகள்னு எழுதுங்க. ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது. இந்த சைடு வந்து இதுக்கு பொதுவாக எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தாம் வாய்ப்பில் வரும். அப்படி வரலன்னா சென்டரில் வரும். நாற்பத்தஞ்சு, நாற்பதுக்கும் ஐம்பதுக்கு நடுவில் வரும். அப்போது பத்தாம் வாய்ப்பாடு அப்படியே எழுதிங்க. ஜீரோ, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறுன்னு எழுதிருக்கோங்க. இந்த சைடு இது இனிப்புகளின் எண்ணிக்கை தானே, அதனால இங்கே இனிப்புகளின் எண்ணிக்கை எழுதிக்கோங்க. இது வந்து வகுப்புகள், அதனால வகுப்புகள். இங்கே மேலே வந்து வகுப்பு வாரியாக இனிப்புகளின் எண்ணிக்கை, வகுப்பு வாரியாக தான் இனிப்பு கொடுக்குறாங்க, அதனால வகுப்பு வாரியாக இனிப்புகளின் எண்ணிக்கை போட்டு அளவு திட்டம். இது பாருங்கள், ஒரு அலகு எவ்வளோ எடுத்திருக்கோம், பத்து இனிப்புகள். அப்போது பத்து இனிப்புகள்னால் பத்து லட்டை தான் குறிக்குது, அதனால பத்து லட்டுகள் என்ன எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவதுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, எழுபது. அப்போது கரெக்டாக இங்கே பார்க்கணும், இந்த சைடு எழுபது எங்கே வருது, இங்கே வருதுங்களா? அப்போது நேராக இந்த மாதிரி கோடு போடணும். கோ எழுபதாண்டு வந்து நிறுத்திட்டு இந்த மாதிரி போட்டுடணும். புரிஞ்சுதுங்களா? ஆறாவதுக்கு எழுபது. அதுக்கப்புறம் ஏழாவதுக்கு பாருங்கள் அறுபது. அப்போது அறுபது இங்கே இருக்குதுங்களா, இதுக்கு நேராக இங்கே போடணும். இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எட்டாவது பாருங்கள் நாற்பத்தஞ்சு. அப்போ நாற்பதுக்கும் ஐம்பதுக்கு நடுவில் வரும். அப்போ நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் நடுவில் இந்த பாயிண்டில் கரெக்டாக வரும் நாற்பத்தஞ்சு எட்டாவதுக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாவதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது. அப்போ எண்பது எங்கே வருது, இங்கே வருதுங்களா? அப்போ எண்பதுக்கு நேராக இந்த இடத்துல நீங்கள் ஒரு கட்டம் போடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பத்தாவதுக்கு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஐம்பத்தஞ்சுனா ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் நடுவில் வரும். அப்போ ஐம்பது இங்கே இருக்குது, அறுபது இங்கே இருக்குது, நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்டில் இங்கே வரும் ஐம்பத்தஞ்சு. இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு வரைபடம். அவ்வளோதான், இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் கிராஃப் பேப்பரில் போடுங்க. நான் பெனில் எல்லாமே எழுதியிருக்கேன், நீங்கள் பென்சிலில் போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.